En Mann En Makkal வந்து ரொம்ப வரவேற்கத்தக்கது. எல்லா இளைஞருக்கு, மற்ற பெரியவங்களுக்கு, சின்னவங்களுக்கு எல்லாருக்குமே வரவேற்கத்தக்கது. ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு. அவர் தான் திரும்ப மோடி வரணும், அவர் தான் வரணும் திரும்ப வரணும். இளைஞர்கள், பெரியவங்க எல்லாமே எதிர்பார்க்கறாங்க திரும்ப ஒரு மாற்றம் வேணும்ட்டு. திமுக அதிமுக போட்டு அடுத்தது ஒரு மாற்றம் வேணும்னு எதிர்பார்க்கறாங்க. வருங்காலம் முதல்வர் வேணும்னு அவர் எதிர்பார்க்கிறோம். சனாதனா எல்லாம் ஒண்ணுதான். சனாதனன்றது முஸ்லீம் சொல்றவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க, அதை பத்தி எல்லாம் ஒண்ணுமே இல்லை. முஸ்லீமே எங்களுக்கு சப்போர்ட் தான் பண்றாங்க. அப்படி ஒரு எதிரான கட்சியே கிடையாது, எதிரான கட்சியே கிடையாது. எல்லாம் வந்து முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லாமே நம்மளுக்கு சப்போர்ட் பண்றாங்க. எங்களுக்கு எதிர்ப்பான கட்சின்னு ஒண்ணு கிடையாது.
En Mann En Makkal அதோட தத்துவமே வந்து மண்ணை காப்பாற்றினால்தான் மக்களை காப்பாற்ற வேண்டும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. அதுக்கு அடுத்தது வந்து மக்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் வரணும். இங்க வந்து என்ன ப்ராப்ளம்லாம் இருக்குதுன்றது நம்ம மக்களுக்கு யாருக்குமே தெரியாது. முதல் முதல்ல ஊழல், ஊழல்னா என்ன, ஊழலால வந்து நாடு எவ்வளவு வந்து சீரழியுது, அதை வந்து தொடர்ந்து அவர் வந்து வலியுறுத்திட்டே இருக்காரு. அதுக்கு அடுத்தது வந்து Annamalai வந்து ஒரு தமிழர், தமிழர் தமிழரை ஆள வேண்டும். அது வந்து எல்லாரோட விருப்பம். அது வந்து நிறைவேறணும்ன்றது என்னோட விருப்பம். 10 ஆண்டு ஆட்சி காலத்துல நரேந்திர மோடி செய்ததை எந்த பிரைம் மினிஸ்டராலும் இதுவரை செய்ய முடியாத காரியங்கள். 370 இது பண்ணது, 32A வந்தது, அதுக்கப்புறம் முத்தலாக்க ஸ்டாப் பண்ணது. அது மாதிரி அவர் செய்த ஒரு 15-20 காரியங்கள் எந்த பிரைம் மினிஸ்டராலும் இதுவரை செய்ய முடியாதது, யாராலும் செய்யக்கூடிய சக்தி இல்லாதது. அதை வந்து அந்த மாதிரி அவர் வந்து நிறைவேற்றி காட்டியிருக்கார். அது நிறைவேற்றத்துக்கு பலவிதமான எதிர்ப்பு, நேஷனல் மட்டும் இல்ல இன்டர்நேஷனல் எதிர்ப்பு, அவ்வளோ எதிர்ப்பையும் மீறி ஒரு ராஜதந்திரியாக இருந்து இதை வந்து நிறைவேற்றினால்ன்றது ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப பெரிய விஷயம். புயலாக இருக்கும் தமிழ்நாடுனா என்னன்றதை நம்ம தெரிஞ்சுப்போம். ஒரு தமிழன் தமிழனை ஆளும் போது என்ன வந்து எந்த விதமான சிறப்பு இருக்குன்றதை மக்கள் எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க. அதுக்கு அடுத்தது சென்ட்ரல் கவர்மெண்டோட தொடர்ந்து ஒரு கைகோத்து போனாதான் வந்து எந்த ஸ்டேட்டை வந்து முன்னேற முடியும். அது மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க நினைச்சே பார்க்காத பலவிதமான பெரிய பெரிய விஷயங்கள்லாம் வந்து தமிழ்நாட்டில் நடக்க போகுது. அது எல்லாமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட ஒரு கோஆபரேஷன் இருந்தாதான் நடக்கும். அந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்களை, இமயமலையோட உயரமான விஷயங்களை நம்ம இந்த தமிழ்நாட்டில் பார்க்க போறோம். முதல் முதலாக வந்து ஊழல் ஒழிக்கப்பட வேண்டும். ஊழலை ஒழிப்பதற்கு ஒருவர் கோலை எடுத்துக்கொண்டு நடக்க வேண்டும். அந்த மாதிரி தைரியமான தலைவர்களை நாம் தமிழ்நாட்டில் இதுவரை பார்க்கவில்லை. திமுக அதிமுக இரண்டுமே ஊழல். திமுகவும் அதிமுகவும், திமுக செய்யும் ஊழலை அதிமுக தட்டி கேட்பதில்லை, அதிமுக செய்வதை திமுக தட்டி கேட்பதில்லை. ஏனென்றால் இங்கு நடக்கிற அந்த மணல்ல நடக்கிற ஊழல், எல்லா ஊழலையும் திமுக ஆட்சி நடக்கும்போது அவங்க செய்யறது அதிமுக ஆட்சி தொடர்ந்து அவங்களும் அதே தான் செய்யறாங்க. அதிமுக செய்யறது தான் திமுக செய்யறாங்க, கொஞ்சம் சயின்டிபிக்கா மாத்திக்கிறாங்க. அதை மாற்றத்துக்கு ஒரு மாற்றம் நிச்சயமாக தேவை. அது BJP யால மட்டும்தான் முடியும். பாதுகாப்பு, மக்களுக்கு பாதுகாப்பு, சிறுபான்மையருக்கு பாதுகாப்பு நிச்சயமாக இருக்கும். பெரும்பான்மைன்றதுனால வந்து இவங்க வந்து அந்த சிறுபான்மைன்ற அந்த ஒரு இதை கோடிட்டு நம்மள வந்து ஜாதி பெயரை சொல்லி இது பண்ற கட்சின்றாங்க. ஆனா வந்து சிறுபான்மையருக்கு நிச்சயமாக Annamalai வந்தப்புறம் தான் வந்து பாதுகாப்பு இருக்கும். அதுக்கடுத்தது ஊழல் இருக்காது, பலவிதமான டெவலப்மெண்டல் ஆக்ஷன்லாம் நடக்கும். அதுக்கடுத்தது டாஸ்மாக் வந்து ஒழிக்கப்பட வேண்டும். டாஸ்மாக் ஒழித்தால் அடுத்தது கள்ளு வந்து நம்ம வந்து ட்ரெடிஷ்னலா வந்து நம்ம சாப்பிட்டுட்டு கொண்டு இருந்தது. கல்லுல வந்து அதுல வந்து சாராயம் கிடையாது, சரிங்களா? அதுல வந்து கல்லு வந்து உடம்புக்கு நல்லது. அந்த கல்லை வந்து டாஸ்மாக நிறுத்திட்டு கல்லு கொண்டு வரேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அது ரொம்ப பெரிய விஷயம். வில்லேஜஸ்ல எல்லாம் வந்து நல்லா வந்து அதை வந்து ஒரு இதை கொடுக்கும். Annamalai வந்தப்புறம் தான் வந்து சிறுபான்மையருக்கு எதிரி இல்லைன்றது வந்து தமிழ் மக்களுக்கு புரியும். தமிழ்நா இந்தியா ஃபுல்லா புரிஞ்சிடுச்சு, இந்தியா ஃபுல்லா புரிஞ்சிடுச்சு. காஷ்மீர்ல வந்து ஆர்டிகல் 370 கொண்டு வந்ததுக்கு, அபாலிஷ் பண்ணதுக்கு காஷ்மீர் ஃபுல்லா சப்போர்ட். இன்னைக்கு அதை நம்ம பாக்குறோம். அது வந்து சிறுபான்மையருக்கு எதிரான கட்சி இல்லைன்றதை வந்து இங்க யார் வந்து இன்னைக்கு வந்து ப்ராபகண்டா பண்றாங்க? ப்ராபகண்டா பண்றதுக்கு யாருமே இல்ல. அதுக்கு Annamalai வரணும், வந்தாதான் நடக்கும். அது மகளிருக்கும் இளைஞருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. அதுக்கு அடுத்தது ஒரு மாற்றம் வந்து வயசானவங்க, 60 வயசானவங்க, 70 வயசானவங்க திமுக அதிமுக மாற்றி நினைக்கவே முடியாது. வில்லேஜஸ்லாம் போனீங்கன்னாக்கா அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து ரெட்டை இலையும் சூரியனும் தான். மாற்றம் வேணும்னா கீழந்து வரணும். புதுசா வர ஓட்டு போடுறவங்க வந்து அவங்க வந்து ரியலைஸ் பண்ணணும். இன்னைக்கு வந்து பாஜகல வந்து நிறைய பேர் வந்து படிப்பறிவு உள்ளவர்கள், படிப்பறிவு இருக்கிறவங்க, டெக்னாலஜி யூஸ் பண்றவங்க, ஐடியை யூஸ் பண்றவங்க, அந்த மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்றோம். அது மாதிரி இளைஞர்கள் வந்து அதை ரியலைஸ் பண்ணாதான் மாற்றம் வந்து வரும். மாற்றம் வந்து கீழந்து வந்தாதான் எல்லாத்தையும் சாதிக்க முடியும்.
கண்டிப்பா இந்த மாற்றம் வந்து கண்டிப்பா தேவை. இது வரைக்கும் எந்த கட்சிக்காரங்களும் இதை எடுத்ததும் கிடையாது. சும்மா அவங்களோட சுயநலத்துக்காகவும் அவங்களோட கட்சி வளர்ச்சிக்காகவும் குடும்ப வளர்ச்சிக்காக மட்டும்தான் இதை எடுத்திருக்காங்க. முழுக்க முழுக்க இது தமிழ்நாட்டு வளர்ச்சிக்காக Annamalai அவர் எடுக்கிறது வந்து நிஜமாவே பாராட்டக்கூடியது தான். 60 வருஷம் காங்கிரஸ் பண்ண தப்ப சீரமைக்கிறதுக்கே 10 ஆண்டு காலம் வந்து நரேந்திர மோடி அவருக்கு ஆயிடுச்சு. இதுக்கு அடுத்து வரப்போறது வந்துட்டு இன்னும் நாட்டோட வளர்ச்சி வந்து இன்னும் மேலே கொண்டு போறதுக்கான இதுவாக தான் இருக்கும்னு நான் பாக்குறேன் சார். ரெண்டு கட்சி மாத்தி மாத்தி ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு 60 வருஷம் தமிழ்நாட்டோடைய தலையெழுத்தை மாத்தி வச்சிருக்காங்க. அதை சீரமைக்கிறதுக்கும் அதோட முன்னேற்ற பார்த்து கொண்டு போறதுக்கும் கண்டிப்பா Annamalai அவர் வரணும். கண்டிப்பா அவர் இப்ப எடுத்திருக்க அந்த கரப்ஷனுக்கு அகைன்ஸ்டா அவர் எடுத்திருக்க ஸ்டெப்பை வந்துட்டு இது வரைக்கும் யாருமே பண்ணதில்லை. ஏன்னா வந்துட்டு ஒரு பவர்ல இருக்கிறவங்களே அதெல்லாம் புரோட்டோகால் அதுன்னு பார்த்து பயந்து பயந்து இருந்துருவாங்க. ஒரு தலைவரா இருந்து ஒரு கட்சியை வழிநடத்தி பிளஸ் அவங்களையே பயன்படுத்திக்கிட்டு கரெக்டா யாரெல்லாம் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்றத வந்துட்டு கரெக்டா அவர் பண்ற கரப்ஷனுக்கு அகேன்ஸ்டா அவர் பண்றது வந்து உண்மையிலே ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கு. ஒரு யங்ஸ்டரா இன்ஸ்பைரிங்கா இருக்கு. பாதுகாப்பு மெயினா அடிமட்டத்தில் இருக்கிறவங்களும் தலைமைக்கு வரலாம், பொறுப்பு எடுத்துக்க முடியும்ன்றதை வந்து நிரூபிச்சிருக்காங்க. அது நம்ம இன்னும் கண்ணளவுல பாத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கு, நிறைய பேருக்கு அந்த தகுதியும் இருக்கு. ஸோ அதுக்கான ஒரு பிளாட்ஃபார்மா தான் அதை பாக்குறேன் நானும்.
இது வந்து தமிழ்நாட்டுக்கு மாற்றத்துக்கான ஒரு இதுதான் இது. நிச்சயமா 2024 அந்த மாற்றத்துக்கான அறிகுறி தெரியும். 2026 கண்டிப்பா ஒரு மாற்றம் இருக்கும். ஏன்னா இப்ப நடக்கிற திமுக அரசு மக்கள் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர அதிருப்தியில் இருக்காங்க.
நீட் ஆகட்டும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புயல், சென்னையில் ஒரு புயல் வந்தது, தூத்துக்குடியில் ஒரு புயல் வந்தது. அப்புறம் வந்து இந்த மகளிர் வந்து 1000 ரூபாய் கொடுக்குறோம் பார்த்தீங்களா. ஏன்னா தேர்தல் அறிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கொடுக்குறோம் அப்படின்னாங்க. அப்புறமா வந்து ஒரு குறிப்பிட்ட ஆளுக்கு தான் தரேன் அப்படின்னாங்க. அப்புறம் நீட்டு ஆட்சிக்கு வந்த மொதல் கையெழுத்து நீட்டு தான் சொன்னாங்க. இன்னைக்கு என்னன்னா 80 லட்சம் பேர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டேன் அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு கதை விட்டுட்டு இருக்காங்க. நிச்சயமா நீட்டை வந்து எடுக்கவே முடியாது. அது வந்து அவங்களுக்கும் தெரியும். ஒரு மக்களை வந்து ஏமாற்றத்துக்காக இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இது மக்களுக்கு நல்லா தெரியுது. அதுதான் சொல்றேன், 2024 MP எலெக்ஷன்ல அந்த மாற்றத்துக்கு உண்டான அறிகுறி தெரியும். 2026 நிச்சயமா ஒரு மாற்றம் இருக்கும். அதுக்கு இந்த என் மக்கள் என் மக்கள் என் மண் வந்து ஒரு தொடக்கமா இருக்கும். பத்தாண்டு ஆட்சி வந்து ஒரு பத்தாண்டு கால ஆட்சி வந்து ஒரு வளர்ச்சி நோக்கி தான் இருக்கு. இந்த 10 ஆண்டு காலம் வந்து பாத்தீங்கன்னா யாருமே ஒரு ஊழல்னு சொல்ல முடியாது. ஒரு சும்மா சொல்லிக்கலாம் ரஃபேல் ஊழல் நடந்தது அப்படி இப்படின்னு. ஒரு சட்டப்பூர்வமாவோ ஒரு ஆதாரத்தோட எங்கேயுமே ஒரு நிரூபிக்க முடியாத ஒரு குற்றச்சாட்டு தான் அதுல. அது மேல வந்து பாத்தீங்கன்னா உலக நாடு மத்தியில நம்ம இந்தியாவோட பெயர் வந்து உயர்ந்து நிக்குது. 7வது 8வது அப்படி இருந்த பொருளாதார வளர்ச்சி வந்து இன்னைக்கு வந்து 5வது வந்திருக்கு. இந்த 2 முறை ஆட்சி வந்துட்டாரு. நிச்சயமா 2024க்கு அப்புறம் மீண்டும் அவர் தான் பிரதமரா வரப்போறாரு. அவர் வந்துட்டாருன்னா நிச்சயமா அவர் சொன்ன மாதிரி உலக பொருளாதாரத்துல 3வது கண்டிப்பா வந்துருவாரு. இளைஞரின் எழுச்சி தான் அது. இப்போ புது ஓட்டர்ஸ் 2024 ஆகட்டும் 2026 ஆகட்டும் புது ஓட்டர்ஸ் அதெல்லாம் பாத்தீங்கன்னா மக்களும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ மெல்ல மெல்ல Annamalai பத்தி புரிய ஆரம்பிச்சிருக்காங்க. நிச்சயமா 2026 ஒரு மாற்றம் இருக்கும். இளைஞர் மத்தியில இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா போதை அதிகமா புரிஞ்சிட்டு இருக்கு. முதல்ல வந்து அவர் சொன்ன மாதிரி டாஸ்மாக படிப்படியா குறைச்சிடுவாரு. அப்புறம் இந்த கஞ்சா அந்த மாதிரிலாம் இருக்கு, அதுக்கெல்லாம் வந்து இது பண்ணி இளைஞரை வந்து ஒரு நல்ல ஒரு வழியில கொண்டு போவாரு. அது மாதிரி தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க இப்ப எல்லாத்துலயும் வந்து மற்ற ஸ்டேட்டோட தமிழ்நாடு தான் சிறப்பா இருக்குன்னு. ஆனா உண்மையிலே Annamalai வந்தா அது சிறப்பா இருக்கும். அதான் இத்தனை வருஷமா வந்து பாத்தீங்கன்னா ஆளும் திமுக ஆகட்டும் எதிர்கட்சிகளா இருக்கட்டும் பாஜக மேல ஒரு பொய்யான பிம்பத்தை வந்து கட்டமைச்சிருந்தாங்க. Annamalai வந்ததுக்கு அப்புறமா அது கொஞ்சம் கொஞ்சமா உடைச்சிட்டு வர்றாரு. அவரு சுத்தமா உடைக்கும் போது இங்க BJP ஆட்சி இருக்கும். மத்தியில பாத்தீங்கன்னா நிரந்தரமான ஒரு BJP ஆட்சி தான் இருக்கும். Annamalai முதலமைச்சரா இருப்பாரு இங்க.